Buy sell property அருமையான ஒரு விற்பனை பதிவு. நமக்கு இது பாலூர் மெயின்லேருந்து கொஞ்சம் உள்ள ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள இது பாதை. பத் சுற்றி எல்லாம் வீடு தான் இருக்குது. எல்லாம் வீடு தான். வீடோட தொட்டு நமக்கு ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இதுதான் கண்டத்தோட மெயின் மெயின் என்ட்ரன்ஸ். பன்னெண்டு அடி கேட்டு பாருங்க. ரெண்டு சைடெலாம் வீடு தான் இருக்குது. இதுதான் இடம். இருபத்தி மூணு சென்ட் இடம். ஒரே நிரப்பான இடம். இருபத்தி மூணு சென்ட். தேவைப்படுவர் Contact பண்ணுங்க. எல்லாம் வீடு தான் இருக்குது. தேவைப்படுவர் Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.